வணக்கம். இப்பதிவில் சித்தர்களில் அடுத்ததாக தட்சிணாமூர்த்தி பற்றி காண்போம். எல்லாம் வல்ல சித்தராகிய சிவபெருமான் தென்திசை கடவுளாக தோன்றி மிக்க இளைஞர் திருக்கோலத்தில் மிக முதிர்ந்த நால்வருக்கும் வாய் பேச்சின்றி மௌன உபதேசம் செய்தார் என்பது யாவரும் அறிந்த ஒரு புராண கதைன்னு சொல்லியிருக்காங்க. அத்தென்திசை கடவுளின் பெயராகிய தட்சிணாமூர்த்தி என்ற பெயருடன் சித்த மருத்துவத்துக்கும் சித்தர்களின் யோகம், ஞானம், வாதம் எனும் கலைகளுக்கு ஆக்கந்தரும் பணுவல் பல இயற்றியவர் ஒருவர் உண்டு. அவரை தன்வந்திரியின் பேரன் என்றும் 18 சித்தர்களில் ஒருவர் என்றும் மெய்ஞான திருமந்திரம் 1500 எனும் நூல் கூறும். அதாவது தென்திசை கடவுளின் பேராக இருக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தி பேரில் வந்து சித்த மருத்துவத்துக்கும் சித்தர்களோட யோகம், ஞானம், வாதம் இந்த கலைகளுக்கெல்லாம் வந்து ஆக்கம் தரக்கூடிய பணுவல் நூலாக வந்து இயற்றி இருக்கிற ஒருத்தர் வந்து இருக்கார். அவர் வந்து தன்வந்திரியோடைய பேரன் அப்படின்னும் இந்த 15 சித்தர்களில் வந்து ஒருத்தர் அப்படின்னும் மெய்ஞான திருமந்திரம் 1500ல் வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழையடா சித்தருக்கு தெய்வந்தானே என்று ஒரு இந்த மாதிரி ஒரு பாடலில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வான்மிகருக்கு குருதேசம் சொன்னதும் நானேயாகும். இந்த பாடல் வழியாகவும் பதினெண்பர் சித்தருக்கும் பாகையில் பாக்கியங்கள் வந்ததெல்லாம் வாழையாலே இந்த பாடல் மூலமாகவும் சொல்லியிருக்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. 15 சித்தரில் ஒருவர் அல்லர் அப்படிங்கிறதையும் இவர் வந்து வான்மீகிக்கு உபதேசித்தவர் அல்லர் அப்படிங்கிறதை நம்ம நன்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகத்தியரையே தட்சிணாமூர்த்தி என்றும் ஒரு சிலர் வந்து சொல்லிட்டு வராங்க. இவர் இயற்றியதாக கூறப்படக்கூடிய நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா, தட்சிணாமூர்த்தி நிகண்டு, தட்சிணாமூர்த்தி வைத்தியம் 600, வைத்திய காண்டம் 175, கற்பம், சுருக்கம், பெரு அகவல், மெய் சுருக்கம், வைத்திய சூத்திரம், காவியம் 4 காண்டம், கருமகாண்டம் 116, தீட்சை 50, பூசாவிதி, தட்சிணாமூர்த்தி 15, தட்சிணாமூர்த்தி சகல கரும திரட்டு, இந்த மாதிரி இந்த நூல்கள் எல்லாம் இவர் இயற்றியதை இது வரைக்கும் கிடைத்த நூல்கள் வச்சு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பின்னாக்கீசர். இப்போ பின்னாக்கீசரை வந்து கன்னட இடையர் மரபினர் என்றும் நாங்குநேரி என்ற இடத்துல வந்து சமாதி அடைஞ்சிருக்கார் அப்படின்னும் சில நூல்கள் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ புன்னாக்கீசர் அப்படிங்கிறது வந்து உலக வழக்கு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. மச்சமுனி வந்து தம்முடைய நூல்களில் வந்து காப்பு செய்யுட்களில் பின்னாக்கீசருக்கு வணக்கம் தெரிவிக்கிறது வந்து அதில் எழுதியிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலாங்கிநாதர் வந்து போகருக்கு குருவாவது போல இவர் மச்சமுனி குருவாக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சிலருடைய கருத்து.
பின்னாக்கு என்பதை பிளவுபட்டு நாக்கு என்று கொண்டு அதை வந்து சிறப்பாக உடையது பாம்பு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆகவே பின்னாக்கீசர் அப்படிங்கிறது வந்து பதஞ்சலியாரையே குறிக்கும் என்று கூறவங்க ஒரு சிலர் இருக்காங்க. தற்போது இவரால் இயற்றப்பட்ட நூல்கள் எதுவுமே இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்காலத்துக்கு வந்து ஈசர் என்பது ஒரு பொருள். எதிர்காலத்திற்கு ஈசர் அப்படிங்கிறது ஒரு பொருளாக சொல்கிறாங்க. இவர் வந்து மருந்து கொடுத்து நோயை நிச்சயமாக தீர்க்கக்கூடிய அளவு, நேரம் முதலியவற்றை நன்கு அறிஞ்சவர் என்ற பொருளில் வந்து இவருக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.